மதுரை அண்ணா சாலையில் மதுரையின் அடையாளமாக திகழ்ந்து வந்த பழமை வாய்ந்த ஷா தியேட்டர் ஆதி நவீன வசதியுடன் டால்பி அட்மாஸ் தொழில் நுட்ப வசதியுடன் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு ரிட்ஜி ஷா சினிமாஸ் தியேட்டர் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் ரோகிணி தியேட்டர் உரிமையாளரும் தமிழ்நாடு தியேட்டர்ஸ் ஓனர் அசோசியேஷன் தலைவர் பன்னீர்செல்வம் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் துவக்கி வைத்தார். மேலும் தமிழ் பிலிம் ஆக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டர் துணை செயலாளர் மணிகண்டன், எஸ் எல் தியேட்டர் உரிமையாளர் ஜாய்பிள்ளை திருவனந்தபுரம் மற்றும் ஷா அண்ட் ஹாஜிரா தியேட்டர் உரிமையாளர்களான சிக்கந்தர் பாட்ஷா அண்ட் சகோதரர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினராக பிலிம் டிஸ்ட்ரிபியூட்டர் அழகர்சாமி, தேவிஸ் தியேட்டர் உரிமையாளர் சூர்யா மற்றும் மிட்லாண்ட் தியேட்டர் உரிமையாளர் கஜேந்திரன், திண்டுக்கல் உமா ராஜா தியேட்டர் உரிமையாளர் கௌதம், ரெட் ஜெயிண்ட் மேலாளர் ராஜா மற்றும் தயாரிப்பாளர் அன்பு செழியன், அலுவலக மேலாளர் ரவி மற்றும் நடிகர் சூரி அவர்களின் சகோதரர் திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு ரிட்ஜி ஷா சினிமாஸ் உரிமையாளர்கள் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தனர்.